Hello viewers, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ எப்படி வந்து gym-க்கு போகாம டயட் இல்லாம எப்படி நம்ம வந்து வீட்ல இருக்க சிம்பிள் இன்கிரீடியன்ஸ் நம்ம டெய்லியும் பண்ணக்கூடிய விஷயங்களை வச்சு மட்டுமே வெயிட் லாஸ் பண்றதுங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இதை நான் லைவா பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ரிசல்ட் வச்சு தான் இப்போ இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னோட வெயிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 87 kgs இருந்தேன். ஸோ என்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கே ரொம்ப டவுனா இருந்தது. ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போகணும்னா நான் ஐயோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒதுங்கியே தள்ளி தள்ளி நின்னேன். ஏன்னா என்னோட வெயிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால என்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தது. அப்பதான் முடிவு பண்ணேன் எப்படியாவது வெயிட்டை கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஒர்க் ஷெட்யூல் வந்து ரொம்ப ப்ரெஷரான ஒர்க். ஸோ அதனால என்னால gym-க்கு கண்டினியூவா போக முடியாது. ஸோ டயட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான டயட்லாம் என்னால ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயத்துல சக்சஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் சின்ன சின்ன விஷயத்த மட்டும் மாத்திக்கிட்டேன். ஸோ அது மூலியமா என்னால இந்த வெயிட் லாஸ் ஜேர்னில 7 kgs reduce பண்ண முடிஞ்சது. அதுவும் எத்தனை மந்த்லன்னு பாத்தீங்கன்னா 3 மந்த்ஸ்லேயே வந்து நான் 7 kgs reduce பண்ணியிருக்கேன். இத்தனைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸோ வந்து 3 வேளையுமே ஹோட்டல் ஃபுட்டு தான். என்ன ஆச்சரியமா இருக்கா, ஹோட்டல் ஃபுட்டுல எப்படி வந்து இவங்க வந்து 7 kgs reduce பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்படிதான் யோசிக்க தோணும். ஆனா அதுதான் உண்மையும் கூட. ஆனா நான் பண்ண சின்ன சின்ன விஷயங்கள் தான் எனக்கு வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மார்னிங் எழுந்த உடனே நம்ம வந்து தண்ணி குடிப்போம் இல்லைங்களா. ஸோ நான் அந்த விஷயத்துல தான் முதல்ல என்னோட சேஞ்சஸை ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் டெய்லி மார்னிங் எழுந்த உடனே சுடு தண்ணி குடிப்பேன். சுடு தண்ணி குடிச்சாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அது வந்து ஒரு சிலர் ட்ரை பண்ணி பார்த்திருப்பாங்க. பட் என்ன பண்ணிருப்பாங்கன்னா ரெகுலரா பண்ணிருக்க மாட்டாங்க. ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் ட்ரை பண்ணிட்டு விட்டுருப்பாங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே சுடு தண்ணி குடிச்சாலே நமக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சுடு தண்ணி பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதாம் பிசன், வீட்லயே நமக்கு கிடைக்கக்கூடிய ஜீரகப்பொடி. பாதாம் பிசன் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு வாங்குனீங்கனாலே போதும். ஒரு 4 4 மட்டும் எடுத்து நைட் படுக்கும்போது தண்ணியில ஊற போட்டுட்டு மூடி வச்சுட்டு படுத்துட்டீங்கன்னா காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அது ஒரு ஜெல்லி டைப்ல இருக்கும். ஸோ ஹாட் வாட்டர்ல அந்த பாதாம் பிசன் ஒரு 2 ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்டுல ஜீரக பொடி போட்டு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். ஸோ அந்த ஜீரக பொடியில ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலந்து காலையில வெறும் வயிற்றுல நான் இந்த தண்ணியை வந்து குடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நான் ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா இதுக்கப்புறம் நம்ம ஃபுட் எப்படி எடுத்துக்க போறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்மளோட வெயிட் லாஸ் இருக்கு. ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஹைப் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. ஸோ இதோட கண்டினியூட்டி நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். Thank you, bye bye.